வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம EROMARTோட இந்தியாஸ்லேயே ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி பேக்கோட ஒர்க் ஆகக்கூடிய ஒரு மிக்ஸ் நோட் கவுண்டிங் மிஷின்ஸ். எல்லா நோட்டையும் கவுண்ட் பண்ணி சொல்லிடுறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியில ரன் ஆகக்கூடியது தான். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு நிறைய வியாபாரிகள் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா latest model mix note counting machine தான் வேணும். எல்லா நோட்டையும் கவுண்ட் பண்ணணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கையில் எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மிஷின் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாங்க. கரண்ட்ல ரன் ஆகும், பேட்டரியில் ரன் ஆகக்கூடிய மிஷின் தான். ஸோ இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்காக நம்ம EROMART machines launch பண்ணுறோம். இந்த மிஷின் எப்படி எப்படி ஒர்க் ஆகுது, என்னென்னலாம் பண்ண போகுது, இந்த மிஷினில் என்ன ஸ்பெஷாலிட்டின்றது இப்போ இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், பிஸ்னஸ் மேனு, நீங்கள் யாராவது real estate, finance, car dealing, இல்லை கஸ்டமர் இடத்துல, இல்லை போக்குவரத்துல, அந்த இடத்துல போய் கவுண்ட் பண்ணணும், இல்லை டிரான்ஸ்போர்ட்லேயே கவுண்ட் பண்ணணும்னா இந்த மிஷின் வந்து பூரா உங்களுக்கு ஒரு அருமையான சாய்ஸ். ஏன் அப்படி சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா நிறைய டைம் வந்து போனால் ஊரை விட்டு ஊருக்கு போவாங்க. அதே போல் வந்து போனால் ஃபினான்ஸுக்காக வெளியூருக்கு போவாங்க, கார் டீலிங்காக போவாங்க. அங்கே அமௌண்ட்டை வாங்கிட்டு வீட்டில் வந்து கவுண்ட் பண்ணி, ஆஃபீஸ் வந்து கவுண்ட் பண்ணி ஃபேக் நோட்டோ இல்லை அமௌண்ட்டோ செக் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து போனால் இந்த மிஷின் வந்து போனால் நீங்கள் ட்ரெயினில் போகும்போதோ, பஸ்ஸில் போகும்போதோ, காரில் போகும்போதோ, இல்லை கஸ்டமர் பிளேஸில், இல்லை மலையில், காட்டில், எங்கே வேணாலும் கொண்டு போய் கரண்ட் இல்லாத இடத்துல கூட அருமையாக கவுண்ட் பண்ணலாம். ஃபேக் நோட்டு திரும்ப கண்டுபிடிக்கும். அதை தான் இந்த மிஷின் பண்ண போகுது. ஸோ தயவுசெய்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எப்படி கவுண்ட் பண்ண காட்டுறேன். ஓகே,
இப்போ என் கையில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய பத்து, புது பத்து, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பழைய இருபது, புது இருபது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது, நூறு, இரநூறு, ஐநூறு, இந்த மாதிரி எல்லா அமௌண்ட்டும் என் கையில் இருக்குது. மொத்த நோட்டு இருக்குது. எல்லாமே கண்ணா பின்னான்னு மாற்றி மாற்றி கால்குலேட் ஆகிருக்கு. இப்போ பாருங்கள், இது கவுண்ட் பண்ணுற எப்படி என்னதுன்னு பாருங்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேட்டரியிலே ரன் ஆகக்கூடிய மிஷின் தான்.
Medium note.
So இந்த மாதிரி டூப்ளிகேட் நோட்டு வந்துட்டோம்னா என்ன டூப்ளிகேட் நோட்டுன்னு இந்த மாதிரி எக்ஸலண்ட்டாக காமிச்சு கொடுத்துரும். ஸோ ஒரு எக்ஸலண்ட்டாகவும் இருக்கும். திரும்பியும் நான் ஸ்டார்ட் பட்டன் அழுத்துறேன்.
Two hundred and ninety pieces. Total value sixty-one thousand two hundred and seventy rupee.
So வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை நோட் இருக்குது, எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயில் எத்தனை, இருபது ரூபாயில் எத்தனை, ஐம்பது ரூபாயில் எத்தனை, நூறுரூவாயில் எத்தனை, இரநூறு, ஐநூறு. ஸோ உங்கள் வியாபார டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம் எண்ணும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேரம் மிச்சமாகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கள்ள நோட்டு இருக்கா, நல்ல நோட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன் வேறு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து ரூபா, ரெண்டு இருபது ரூபா, ரெண்டு ஐம்பது ரூபா, நூறு, ஐநூறு சொல்லிட்டு எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கட்டு கட்டான பணம் இது எண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மேலே ஆகும். இந்த மிஷினில் போட்டிங்கன்னா எல்லாத்தையும் எண்ணி எக்ஸலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் அமௌண்ட்டோட சொல்லி. அது மட்டும் இல்லைங்க, இந்தியாவிலே ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி பேக்கப்பில் ரன் ஆகக்கூடிய மிஷின் தான். ஸோ இது எங்கே வேணாலும் கொண்டு போகலாம், வீட்டில் இருக்கலாம், வெளியே இருக்கலாம், எங்கே வேணாலும். கரண்ட் இல்லாத இடத்துல கூட, இப்போ ஊட்டி, கொடைக்கானல் மலைப்பகுதி, இல்லை கரண்ட் இல்லாத பகுதி, ரிமோட் பகுதி, எங்கே வேணாலும் இதே போல் வந்து போனால் காரில் கொண்டு போய் கவுண்ட் பண்ணலாம், பஸ்ஸில் கொண்டு போய் கவுண்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து போனால் ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு கவுண்டிங் மிஷின் தான் இது. ஸோ இன்றைக்கே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஆர்டர் வேணும் அப்படின்னா தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ எங்கள் கம்பெனி நேம் வந்து போனால் EROMART nine triple four three zero seven zero three seven. So இந்த டீட்டெயில்ஸ்லாம் இப்படி இருக்குது, இதை பார்த்துங்க, இன்றைக்கி ஆர்டர் பண்ணுங்கள், கன்ஃபார்ம் பண்ணுங்கள். Thank for வாட்சிங் this video.